சாட்டை துரைமுருகன் பேசுறார் இல்லையா, அவரு டிவிகேவியோ விஜயோ கார்னர் பண்ணி பேசுறாருன்னா அது அவர் உரிமை. அவர் தப்பா பேசினாருன்னா நீங்க போயிட்டு அவர் மேல வந்து வழக்கு கூட கொடுங்க. ரெண்டாவது நான் இன்னொன்று சொல்றேன், சாட்டை துரைமுருகன் வந்து டிவிகேவை கடுமை விமர்சனம் பண்றாரா? ஆமா விமர்சனம் பண்றாரு தான். திமுக விட கடுமை விமர்சனம் பண்றாரா? ஆமா விமர்சனம் பண்றாரு தான். ஆனா அதே சாட்டை துரைமுருகன் ஒரு நாளும் திமுகவில் வந்து விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணுவாங்க தெரியுமா? நான் சொல்றது அமைச்சர்களா இருக்கக்கூடியவங்க, எம்எல்ஏவா இருக்கக்கூடியவங்க, கட்சியோட மிக முக்கியமான பொறுப்பு இருக்கக்கூடியவங்க, விஜய் யாரோட ஃபிளைட்ல போனார் தெரியுமா உங்களுக்குன்னு சொல்லிட்டு மைக்கை பிடிச்சி பேசுறாங்க திமுக சார்ந்தவர்கள். ஆனா அந்த மாதிரிலாம் ஒரு முறை கூட நாம் தமிழ் கட்சிக்காரங்க யாருமே பேசுறது கிடையாது. ஏன்னு கேட்டா அது பர்சனல். கூட்டம் நடந்த இடத்துல வந்து விசில் அடிச்சுட்டு சத்தம் போட்டு அங்க கூச்சலிட்டு காரை மடிக்க பண்ற அப்படின்னா அப்போ உனக்கும் இத்தனை ஆண்டு காலமா எங்க திராவிட கட்சிகள் பண்ணிட்டு இருக்காங்களா? என்ன பண்ணுவானுங்க திராவிட கட்சிகள்? நான் வெறுமனே திமுக திமுகன்னு பிரிச்சு பேசல. திராவிட கட்சிகள் ஒரு கட்சிக்கார வந்து ஆப்போசிட் பார்ட்டி பேசுறான் அப்படின்னா இங்கிருந்து அவன் சோடா பாட்டில் எடுத்து அடிப்பான், கல் எடுத்து அடிப்பான். இது ரொம்ப கீழ்த்தரமான கேவலமான அரசியல். அப்ப அதே அரசியலை தான் டிவிக்கு கையில் எடுக்குதா? இது ரொம்ப சவால் விடுவார் லெஃப்ட் பார்ட்டி, நீ தைரியமா இருந்தா தேனிக்கு வா. இப்ப தேனிக்கு வந்துட்டாரு, அந்த வீடியோ போடுவார் பொழுது நீ தைரியம் வந்தா கம்பத்துக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வீடியோ போடுவார் போல. ரெண்டாவது அவர் மேலே வழக்கு பதிவு வந்து பண்ணியிருக்காங்க தான் நமக்கு செய்தி வந்திருக்கு. ஏன்னு கேட்டா இந்த கூட்டத்தை தூண்டி விட்டவர் லெஃப்ட் பாண்டி தான். ரெண்டாவது லெஃப்ட் பாண்டி தலைமறைவு வேற.
தலைமை.
எல்லா மாவட்ட செயலாளர்களும் கண்ட்ரோல் செய்வது புஸ்ஸி ஆனந்த், விஜய் அவர்கள் கிடையாது. இவங்க கட்சியில சொல்ற எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்களுடைய கட்சியில வந்து ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தா 234 மாவட்ட செயலாளர். இந்த 234 மாவட்ட செயலாளரும் யாருக்கு வந்து கீழே இருக்கிறாங்கன்னா விஜய் அவர்கள் கீழே கிடையாது. உள்ளபடியே சொல்லணும்னா புஸ்ஸி ஆனந்த் கீழே. இப்போ புஸ்ஸி ஆனந்த் எப்படி போல ஒரு மாவட்ட செயலாளரை, நீ விஜய் ரசிகர் மன்றத்தில் எவ்வளோ நாள் இருந்த, நீ மன்றத்துக்காக என்ன நான் பண்ண, நீ எத்தனை பேருக்கு நீ வந்து டிக்கெட் எடுத்து கொடுத்த, நீ எத்தனை பேருக்கு வந்து நீ படம் காமிச்ச. ஆனா நீங்க நாம் தமிழ் கட்சியில ஒருத்தரை கூட நீங்க அரசியல் அறிவு இல்லாதவங்கள பார்க்க முடியாது. நீங்க அந்த தமிழ் தேசிய கருத்திலையும் நாம் தமிழ் கட்சியிலும் உங்களுக்கு வந்து விருப்பம் இருக்கலாம், விருப்பம் இல்லாம இருக்கலாம், அது உங்க விருப்பம், அது என்னோட விருப்பம். ஆனா நாம் தமிழ் கட்சியோட அரசியல் எது என்பது எல்லாருக்குமே தெரியும். சீமானன் என்ன சொல்றாருன்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்க சும்மா இந்த மேடையில இருக்கக்கூடிய ஒரு 10 பேச்சாளர்கள் தெரியும் எல்லாருக்கும். நாம் தமிழ் கட்சியில ஒவ்வொருத்தரும் பேச்சாளர் தான்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணல்ல வந்து வழக்கறிஞர் பிரதாப் இணைஞ்சிருக்காங்க. அவங்களோட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ சமீபத்தில் தேனியில் ஒரு கூட்டம் நடந்தது. அதில் வந்து சாட்டை துரைமுருகன் பேசிக்கிட்டு இருக்கும்போது டிவிகே மக்கள் வந்து டிவிகே அல்லது தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கூச்சலிட்டு போயினாங்க. அதை சம்பந்தமா சாட்டை துரைமுருகன் ஸ்டேஜ்லேயே விமர்சனம் பண்ணாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த இஷ்யூ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் எந்த அளவுக்கு ஒரு மோசமாக போயிட்டு இருக்கு. இளம் தலைமுறையுடைய அரசியல் என்பது பார்த்தீங்கன்னா அது ஒரு நாகரிகமாக இருக்கணும், வளர்ந்து வரக்கூடிய சமுதாயம் அப்படிதான் வந்து இருக்கணும். ஆனால் இங்கே குறிப்பாக டிவிகே பண்ணக்கூடியது என்பது ஒரு பொது ஒழுங்கினம். அது இது ரொம்ப மோசமானது ஒன்று. ஏன்னா ஒருத்தவங்க வந்து என்ன சொல்ற, சாட்டை துரைமுருகன் திரு விஜய் அவர்கள் ரொம்ப மோசமான முறையில் விமர்சனம் பண்றாரு, இல்லை உங்க கட்சியை ரொம்ப மோசமான முறையில் விமர்சனம் பண்றாருன்னா அதுக்கு நீங்க ஸ்டேஜ் போட்டு அதே இடத்துல ஸ்டேஜ் போடுங்க. உங்களுக்கு ஒன்றும் பர்மிஷன் கொடுக்க போறது மட்டும் சொல்ல போறது கிடையாது. அதே இடத்துல கூட ஸ்டேஜ் போட்டு நீங்க தர்க்க ரீதியாக கருத்துல எடுத்து வைங்க. நீங்க சீமானனை பத்தி பேசுங்க, நாம் தமிழ் கட்சியை பத்தி பேசுங்க, கொள்கையை பத்தி பேசுங்க. ஆனா அதெல்லாம் பேசாம நீ வந்து கூட்டம் நடத்த இடத்துல வந்து விசில் அடிச்சுட்டு சத்தம் போட்டு அங்க கூச்சலிட்டு காரை மடிக்க பண்ற அப்படின்னா அப்போ உனக்கும் இத்தனை ஆண்டு காலமா எங்க திராவிட கட்சிகள் பண்ணிட்டு இருக்காங்களா, என்ன பண்ணுவானுங்க திராவிட கட்சிகள்? நான் வெறுமனே திமுக அதிமுகன்னு பிரிச்சு பேசல. திராவிட கட்சிகள் ஒரு கட்சிக்கார வந்து ஆப்போசிட் பார்ட்டி பேசுறான் அப்படின்னா இங்கிருந்து அவன் சோடா பாட்டில் எடுத்து அடிப்பான், கல் எடுத்து அடிப்பான். இது ரொம்ப கீழ்த்தரமான கேவலமான அரசியல். அப்ப அதே அரசியலை தான் டிவிக்கு கையில் எடுக்குதா? இது ரொம்ப மோசமானது ஒண்ணு. அங்க அவ்வளோ நேரம் பேசுறாங்க, அதையும் தாண்டி இவங்க வந்து இவ்வளோ கூச்சலிடுறாங்க. நமக்கு அதை பார்க்கும்பொழுது இத்தனைக்கு இதை பண்ணக்கூடியது யாருன்னா யங்ஸ்டர்ஸ் தான் எல்லாரும். நான் நம்புறேன் டிவிக்கு இருக்கிறவங்களாம் படிச்சவங்க தான், யாரும் படிக்காத தற்குறிகள் அப்படின்னு நான் சொல்ல வரல, எல்லாம் படிச்சவங்களா தான் இருப்பாங்க. அட்லீஸ்ட் எல்லாருமே ஒரு டிகிரி ஹோல்டராவது இருப்பாங்க. இன்னைக்கு யாரும் டிகிரி படிக்காதவங்களாம் கிடையாது, எல்லாரும் டிகிரி ஹோல்டராவது இருப்பாங்க. அப்போ நீ படித்த படிப்பு வந்து உனக்கு பொது ஒழுக்கத்தை வந்து கற்றுக் கொடுக்கலையா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வருது. ரெண்டாவது, அந்த தலைமை என்ன சொல்லி தருது? நீங்க பாருங்க, இது வரைக்கும் நாம் தமிழ் கட்சி சார்ந்தவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு அராஜகம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் காட்டுங்க, அப்படி இருக்கவே இருக்காது. இந்த ஒரு இன்சிடென்ட் கிடையாது. திமுக சார்ந்தவங்க நாம் தமிழர் கட்சி கூட்டம் போட்டா வந்து கத்துவாங்க. ஒரு முறை அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்பொழுது ஒரு நபர் பத்திரிகையாளர் என்ற பொருள் இருந்து கத்தி சண்டை போடுறாரு ஒருத்தர். அந்த அளவுக்கு ரொம்ப கீழ்த்தரமான வேலையை வந்து திமுக செய்யும். அப்ப அதே கீழ்த்தரமான வேலையை வந்து இன்னைக்கு தவெக செய்து அப்படின்னு நினைக்கும் பொழுது நமக்கு உண்மையாகவே அவங்க வருத்தமா இருக்கு. ஏன்னா ஒரு மாற்றுன்னு சொல்லிட்டு வரீங்க, நாங்க மாற்றத்தை உண்டாக்க போறோம், நாங்க வந்து ஒரு தூய ஆட்சியை வந்து கொடுக்க போறோம், தீய சக்திக்கும் தூய சக்திக்கும் போட்டி, அந்த மாதிரி வீரவசனங்கள்லாம் போட்டுட்டு இந்த மிட் லெவல்ல இருக்கக்கூடியவங்களுடைய பாலிடிக்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப மோசமா இருக்கு. விசில் சின்னத்தை கொடுத்தாங்க இல்லையா அவங்களுக்கு, விசில் சின்னத்தை கொடுத்தப்ப என்ன பண்ணானுங்கன்னா ஊர் ஃபுல்லா எடுத்து விசில் அடிக்கிறானுங்க.
ம்.
அது வந்து இந்த கெத்து இல்லை வந்து எங்க சின்னத்தை பரப்புறோம் இப்படின்னு எது சொன்னாலுமே அது ஏற்புடையதே கிடையாது. அவ்வளவு பயங்கரமான கூச்சல், இந்த ஒலி சர்ச்சைன்னு சொல்லுவாங்க, அது மிகப்பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து ஏற்படுத்தும். ஒரு தங்கச்சி கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துல வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து விசில் அடிச்சு இவ்வளோ சத்தம் போடுறாங்கன்னு சொல்லி வீடியோ ஒன்று போட்டிருப்பாங்க, அது ரொம்ப வைரலாக ஆச்சு. அந்த பொண்ணை திட்டுறானுங்க கீழே கமெண்ட்ல போயிட்டு நீ யாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப மோசமாக திட்டுறானுங்க. அப்போ இவனுங்க அரசியல் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த கீழ்த்தரமான ஒரு பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒரு அரசியலாக வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போ இதுல குறிப்பா சாட்டை துரைமுருகன் பேசுறார் இல்லையா, அவரு டிவிகேவியோ விஜய்யோ கார்னர் பண்ணி பேசுறாருன்னா அது அவர் உரிமை.
அவர் தப்பா பேசினாருன்னா நீங்க போயிட்டு அவர் மேல வந்து வழக்கு கூட கொடுங்க. ரெண்டாவது நான் இன்னொன்று சொல்றேன், சாட்டை துரைமுருகன் வந்து டிவிக்கு கடுமை விமர்சனம் பண்றாரா? ஆமா விமர்சனம் பண்றாரு தான். திமுக விட கடுமை விமர்சனம் பண்றாரா? ஆமா விமர்சனம் பண்றாரு தான். ஆனா அதே சாட்டை துரைமுருகன் ஒரு நாளும் திமுகவில் வந்து விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணுவாங்க தெரியுமா? நான் சொல்றது அமைச்சர்களா இருக்கக்கூடியவங்க, எம்எல்ஏவா இருக்கக்கூடியவங்க, கட்சியோட மிக முக்கியமான பொறுப்பு இருக்கக்கூடியவங்க, விஜய் யாரோட ஃபிளைட்ல போனார் தெரியுமா உங்களுக்குன்னு சொல்லிட்டு மைக்கை பிடிச்சி பேசுறாங்க திமுக சார்ந்தவர்கள். ஆனா அந்த மாதிரிலாம் ஒரு முறை கூட நாம் தமிழ் கட்சிக்காரங்க யாருமே பேசுறது கிடையாது. ஏன்னு கேட்டா அது பர்சனல். ஒருத்தனுடைய பெட்ரூம்ல போயிட்டு எட்டி பார்க்கக்கூடிய உரிமை எவனுக்கும் கிடையாது.
கண்டிப்பா.
இப்போ ஒரு அரசியல் தலைவர் வந்து பெட்ரூம்குள்ள இப்படிதான் இருந்தாருன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வெளியே வந்து பேசுறான்னா அது அயோக்கியத்தனம், அது அவங்க விருப்பம், அதெல்லாம் நீங்க பேசணும் அவசியம் கிடையாது. நம்ம என்ன சொல்றோம், இது நீங்க உதயநிதி அவர்கள் பேசினாலும் தப்பு தான், விஜய் அவர்களை பத்தி பேசினாலும் தப்பு தான், சீமானனை பத்தி பேசினாலும் தப்பு தான், இல்லை நீங்க யாரை பத்தி பேசினாலுமே தப்பு தான், அது அவங்களோட பர்சனல். ஆனா இந்த பர்சனல் அட்டாக்கை யார் கையில் எடுக்கணும்? திமுக தான் கையில் எடுக்கும். ஆனா இவங்க டிவிகேன்னு கையில் எடுக்கிறாங்க. ஒரு விவாத நிகழ்ச்சி எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். விவாத நிகழ்ச்சியில வந்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் இன்னொரு நபரும் டிவிகே சார்ந்தவரும் கலந்துக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு கொஷின்ல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி கேட்ட கேள்விக்கு வந்து பதில் சொல்ல முடியாம இவர் என்ன பதில் சொல்ற டிவிக்கு ஆதரவாளர், அப்ப ஏன் வந்து சீமான் அவர்கள் வந்து விஜயலட்சுமியுடைய வழக்குக்கு வந்து போனாரு? இது எவ்வளவு கொச்சையான ஒண்ணு. விஜயலட்சுமி சீமான் மேட்டர் அப்படின்றது பர்சனல். உச்சநீதிமன்றம் it's not invalid, இதை பத்தி நீ பேசாதீங்க, ரெண்டு பேரும் வந்து இதை விட்டுட்டு போங்க, இது ரெண்டு பேர் பர்சனலுடைய வாழ்க்கை இதை கொண்டு வராதேன்னு சொல்லிட்டு விட்டு அதை வந்து கழிச்சுட்டாங்க. ஆனா இந்த நபர் எடுத்து பேசுறாரு. ஆனா அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்ப நீங்க மட்டும் ஏன் வந்து விஜயோட தலைவா படம் வந்துச்சு இல்லையா, தலைவா படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்போ ஒரு சர்ச்சை இருந்துச்சு, அதை வெளியிட முடியாத சூழல் இருந்துச்சு.
ம்.
இதே திரு விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களை தேடி இவரும் அவங்க அப்பாவும் போயிட்டு படம் ரிலீஸ்க்காக நின்றுட்டு இருந்தாங்க. அது தனிப்பட்ட வாழ்க்கை கிடையாது. ஏன்னு கேட்டா படம்ன்றது எல்லாம் பார்க்கக்கூடியது, உங்களுடைய சொந்த பிரச்சனைக்கு நீங்க போயிருக்கீங்கிறது விவாதிக்கப்படக்கூடியது. ஆனா அதையும் நீங்க சீமான் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மிக்ஸ் பண்ணி பேசுறாங்க. இதை தொடர்ந்து பேசுறாங்க. நானே ஒரு டிபேட்ல வந்து கலந்துக்கிட்டேன். நானும் இடும்பாவனம் கார்த்தியன், அப்புறம் வந்து இந்த மீசை ராஜேந்திரன், டிவிகேவுடைய ஆனந்த் அஜித் இவங்களாம் கலந்துக்கிறப்போ டிவிகேல இருந்து ஆனந்த் அஜித் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமான் பர்சனல் அட்டாக் பண்றாரு. எனக்கு அங்க உட்காந்து கேட்கும்போது எனக்கே அருவருப்பா இருக்கு. ஏன்னா அது ரொம்ப ஒரு அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணி, இப்போ சீமான் என்ன பண்ணக்கூடிய மாநாடு விமர்சனம் பண்ணு, எப்படி இப்போ ஆடு மாடுக்கெல்லாம் மாநாடு நடத்துவீங்க, எப்படி பண்ணி கடலுக்கெல்லாம் மாநாடு நடத்துவ, அது விமர்சனம் பண்ணு, அது வேற. ஆனா அதை விட்டுட்டு திருப்பி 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 திருப்பியும் திமுக எப்படி ஒரு ஆபாச அரசியலை வந்து விளைவிக்குதோ அதே மாதிரி டிவிகே வந்து இன்னைக்கு பண்றது ரொம்ப அருவருக்கத்தக்க ஒண்ணா இருக்கு.
அதுமாரி டிவிகேல வந்து இவ்வளோ விமர்சனம் பண்றவங்க எல்லாருக்குமே ஓட்டு இருக்கிறதான்னு கூட தெரிய மாட்டேங்குது.
இல்ல அவனுங்க சின்ன பசங்கம்மா. நீங்க என்ன கேக்குறீங்கன்னா, இந்த ஒருத்தர் என்டிடிவி ரிப்போர்ட்டுடைய கழுத்துல ஒருத்தன் வந்து டிவிகேவுடைய துண்டை போட்டு இழுத்துட்டு வந்த அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதெல்லாம் இருக்கு.
எந்த ஒரு டிபேட் பார்த்துக்கிட்டு இருந்தாலுமே கீழே டிவிகே டிவிகே டிவிகே, டிவிகேக்குள்ள என்ன இருக்குன்னு கூட அவங்களுக்குலாம் அது தெரியாது. ஆனா அவங்க டிவிகே டிவிகேன்னு சொல்லிட்டு.
அதாவது நான் இப்போ ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்தேன். உங்க கொள்கை தலைவர்கள்லாம் யாரா அப்படின்னு சொல்லும்போது தெரிலனா எனக்கு விஜய் தான் கொள்கை தலைவராக இருக்காரு, இப்போ கூட ஒருத்தர் புதுசாக அங்கே தலைவராக வந்துருக்காரு, யாருன்னு கேட்டா அங்க நம்ம ஈரோட்ல இருந்து வந்திருக்காரு இல்லையா, செங்கோட்டையனா கொள்கை தலைவர்னு சொல்றான் அவன்.
நமக்கு அதை நினைச்சு வருத்தமா இருக்குது. இன்னொன்னு, உங்க தலைவர் வந்து மதுபான கடைகளையும் ஊழலையும் வந்து ஒழிக்கணும் தானே அப்படின்னா, மதுபான கடைகள் நீங்க மூடுவீங்க தானேன்னு சொல்லிட்டு கேட்டா, ஆமா மூடணும். அப்போ விஜய் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தா ஊழலையும் மதுபான கடை மூட்டுருவாரான்னு கேட்டா, அதெல்லாம் பண்ண மாட்டார், நான் அதை ஏன்னா பண்ணணும்? அவனுக்கு தெரியல ஊழல்லாம் என்னன்னு தெரியல, அவன் டாஸ்மார்க் சாராயத்துக்கு மதுபான கடைன்றது என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் தான் விஜய் அவர்களை பெரும்பாலும் பின்பற்றுகிறது. நான் எல்லாரையும்லாம் வந்து குற்றம் சொல்லலை, படிச்சவங்களும் இருக்காங்க, ஒரு மாற்ற திரும்பணும்னு சொல்லக்கூடிய விஜய் கட்சிக்காரங்களும் இருக்காங்க. ஆனா பொதுவெளியில இவங்க தான் அதிகமா இருக்காங்க. ஆனா நீங்க நாம் தமிழ் கட்சியில ஒருத்தரை கூட நீங்க அரசியல் அறிவு இல்லாதவங்கள பார்க்க முடியாது. நீங்க அந்த தமிழ் தேசிய கருத்திலையும் நாம் தமிழ் கட்சியிலும் உங்களுக்கு வந்து விருப்பம் இருக்கலாம், விருப்பம் இல்லாம இருக்கலாம், அது உங்க விருப்பம், அது என்னுடைய விருப்பம். ஆனா நாம் தமிழ் கட்சியோட அரசியல் எது என்பது எல்லாருக்குமே தெரியும். சீமானன் என்ன சொல்றாருன்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்க சும்மா இந்த மேடையில இருக்கக்கூடிய ஒரு 10 பேச்சாளர்கள் தான் தெரியும் எல்லாருக்கும். நாம் தமிழ் கட்சியில ஒவ்வொருத்தரும் பேச்சாளர் தான், ஒவ்வொருத்தரும் கருத்தியல தான் இருக்கு. ஏன்னு கேட்டா அவரை ஃபாலோ பண்றவன் எப்படின்னா, சீமானனுக்காக கட்சிக்கு வரல, அவன் தமிழ் தேசியன்றது கொள்கைக்காக, தலைவர் பிரபாகரனுக்காக அவன் வந்து வந்திருக்கக்கூடிய நபர்கள் வந்து சீமானன் தப்பு செஞ்சா கேள்வி கேட்கக்கூடியவன். உதாரணத்துக்கு ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணன் வந்து இறந்ததுக்கு சீமான் அண்ணன் போயிட்டீங்கன்னா அவர் வீட்டுக்கு போய் பார்க்குறாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டுக்கு போய் பார்க்கும்பொழுது இதே நாம் தமிழ் கட்சிக்காரங்க இவர் ஏன் போறாரு, இவருக்கு என்ன வேலை, அவங்க அண்ணன்னா பெரிய மக்கள் தியாகியா, இவரெல்லாம் ஏன் போறான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாங்க. ஏன்னு கேட்டா கொள்கை ரீதியா நமக்கு பகைவனா இருக்காங்க, அதனால நீங்க வந்து அங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு கூட்டம் நாம் தமிழர் கட்சி கூட்டம். ஆனா இந்த கூட்டம் வந்து அப்படி கிடையாது.
தேனியோட மாவட்ட செயலாளர் லெப்ட் பாண்டி அவரை பத்தி தான் ஏற்கனவே sattai durai murugan பேசியிருக்காரு. ஸ்டேஜ்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது அவரை பத்தி பல விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. தில்லு இருந்தா நீ வான்னு ஏற்கனவே இவர் வேற பேசியிருக்காரு. மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இது இப்போ வழக்கு வேற பதிஞ்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, லெஃப்ட் பாண்டி தேனியினுடைய மாவட்ட செயலாளர் டிவிகேவுக்கு அவருடைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சிரிப்பு தான் வரும். இல்லை சாட்டை துரைமுருகா, தைரியம் இருந்தா வாழ, தேனிக்கு வாழ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பேசக்கூடிய ஒரு நபர். சரி, அவர்கிட்ட ஒரு சமூக வலைதளங்கிறது அவர் பேசுறாரு, அது விருப்பம் அவர். இப்போ என்னன்னா ஒரு சவால் விடுவார் லெஃப்ட் பாண்டி, நீ தைரியம் இருந்தா தேனிக்கு வா. இப்போ தேனிக்கு வந்துட்டாரு, அத்தை வீடியோ போடுவார் போல, நீ தைரியம் வந்தா கம்பத்துக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வீடியோ போடுவார் போல. ரெண்டாவது அவர் மேலே வழக்கு பதிவு வந்து பண்ணியிருக்காங்க தான் நம்ம செய்தி வந்திருக்கு. ஏன்னு கேட்டா இந்த கூட்டத்தை தூண்டி விட்டவர் லெஃப்ட் பாண்டி தான். ரெண்டாவது லெஃப்ட் பாண்டி தலைமறைவு வேற.
தலைமுறை.
ஸோ லெஃப்ட் பாண்டி தலைமறைவு வேற தேடிட்டு இருக்காங்க. இவர் அவரை கிண்டல் பண்றார், லெஃப்ட் பாண்டியை வந்து பிச்சாங்கை பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கிண்டல் பண்ணி போட்டிருக்காரு. ரெண்டாவது நான் என்ன சொல்றேன், கருத்தை விமர்சன ரீதியா நீங்க முன்வைங்க, விமர்சன ரீதியா முன் வச்சா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இது ஒரு தூண்டி விடக்கூடிய ஒன்றா தானே இருக்கு. ஒரு மாவட்ட செயலாளர் கீழே வந்து இருக்கக்கூடியவங்க தான் நிர்வாகிகள் எல்லாம். இதுல மாவட்ட செயலாளர் வந்து இன்க்ளூட் பண்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வேலிட் தான். ஏன்னு கேட்டா இந்த லெஃப்ட் பாண்டி தான் நீ தில் இருந்தா தேனிக்கு வா, நீ தில் இருந்தா இங்க வா, ஏறு சாட்டை துரைமுருகா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து இந்த சவால் விட்டு ஒரு மாதிரி மிரட்டுற மாதிரி பேசுறதுலாம் போட்டு வந்தாரு. அவ்வளோ மிரட்டின வரையும் இன்னைக்கு எங்கன்னு தெரியல, ஆளே அட்ரஸ் காணும், தலைமறை வந்து ஆயிட்டு இருக்காரு. ரெண்டாவது திரு விஜய் அவர்கள் இதெல்லாம் கண்டிக்கணும். ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், நான் ஆணித்தனமா சொல்றேன், எல்லா மாவட்ட செயலாளர்களும் கண்ட்ரோல் செய்வது புஸ்ஸியானது, விஜய் அவர்கள் கிடையாது.
இவங்க கட்சியில் சொல்ற எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்களுடைய கட்சியில் வந்து ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தா 234 மாவட்ட செயலாளர். இந்த 234 மாவட்ட செயலாளரும் யாருக்கு வந்து கீழே இருக்கிறாங்கன்னா விஜய் அவர்களுக்கு கீழே கிடையாது. உள்ளபடியே சொல்லணும்னா புஸ்ஸி ஆனந்த் கீழே. இப்போ புஸ்ஸி ஆனந்த் எப்படி போல ஒரு மாவட்ட செயலாளரை, நீ விஜய் ரசிகர் மன்றத்தில் எவ்வளோ நாள் இருந்த, நீ மன்றத்துக்காக என்ன நான் பண்ண, நீ எத்தனை பேருக்கு நீ வந்து டிக்கெட் எடுத்து கொடுத்த, நீ எத்தனை பேருக்கு வந்து நீ படம் காமிச்ச, முன்னாடி அப்படிதான் இருக்கும்.
ம்.
எத்தனை அப்புறம் இவனுங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு அன்னதானம் போட்டோம்.
ம்.
இன்னைக்கு அன்னதானம் போடுறது ஒரு அரசியல் செயல்பாடுன்னு சொல்றாங்க. அன்னதானம் யார் வேணா போடலாமா? கோயிலாண்ட போனீங்கன்னா எல்லாரும் போட்டுக்கிறாங்க.
எல்லாருமே போகணும்.
அன்னதானம் போடுறது ஒரு குவாலிஃபிகேஷன். அதை வந்து விஜயுடைய கட்சிக்காரங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு சூப்பரான விஷயம்னு சொல்றாங்க. திரு விஜயகாந்த், மறைந்த விஜயகாந்த் அவர்களை வந்து ஓகே, அரசியல் ரீதியா நீங்க ரைட் சரி எல்லாமே ஓகே தான். ஆனா நீங்க விஜயகாந்த் அவர்களுடைய 100% அரசியல் நீங்க ஏத்துக்க முடியாது. அவர் வந்து எல்லாரும் உணவளிக்கிறார் அப்படின்னா பாராட்டுறோம். அப்போ உணவளிக்கிற எல்லாரும் முதலமைச்சர் ஆக்கிடலாமான்னு பார்த்தா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ ஆசிரமங்கள்லாம் இருக்குது, எத்தனையோ வந்து இல்லங்கள்லாம் இருக்குது, அவங்களாம் ஃப்ரீயாக தான் உணவு போட்டுருக்காங்க. அது வேற. நீங்க விஜயகாந்த் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வறுமை ஒழிப்பு அப்படின்னு ஒன்று சொன்னாரே தவிர அவருக்கு ரொம்ப முதிர்ச்சியான அரசியல் பார்வை கிடையாது. ஊழலை ஒழிக்கணும், வறுமை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னா முடிஞ்சிடுது. அவருக்கு வந்து சாதியை பத்தி புரிதல் கிடையாது, மதம் குறித்து புரிதல் கிடையாது, இடஒதுக்கீடு குறித்த புரிதல் கிடையாது. ஏன்னு கேட்டா அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. தெரிஞ்சாதானே பண்றதுக்கு.
ம்.
விஜய் அவர்கள் மட்டும்தான் எல்லாம் கத்துக்கிட்டே வந்திருப்பாரு. இனிமேல் கத்துக்கலாம், அதை நீங்க கத்துக்குங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த லெஃப்ட் பார்ட்டிக்கு நம்ம வருவோம். ஏன் இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டா புஸ்ஸி ஆனந்தோடைய வளர்ப்புகள் இவங்க எல்லாமே. அதுக்காக புஸ்ஸி ஆனந்த் வந்து மிரட்டுறவரான்னு நீங்க கேட்காதீங்க. அவர் பாவம். என்னை பொறுத்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்தெல்லாம் எப்படி பாக்குறேன்னா பாவமா பாக்குறேன். அவர் பாவம். அவர் என்ன சொல்றாரு, ஏம்பா ஏம்பா
கட்சியில இருக்காரானே தெரியல, வெளியிலயே எதுவும் தெரியல.
ஏம்பா என் போட்டோலாம் போடுறீங்க, நான்லாம் அவ்வளோ பெரிய ஆளு கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவாஜி படத்துல ஒரு ஒரு இது வரும். இந்த வில்லன் வந்து சாஃப்டா பேசுவான் ஒரு டோன்ல, என்னடா ஆதினா வந்து இந்த ஆதி நினைச்சியா நீ, ஆதிடா காசிமேடு ஆதிடான்னு சொல்லிட்டு. புஸ்ஸி ஆனந்துக்கு அப்படி இன்னொரு முகம் ஒன்று இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அவர் தான்.
ம்.
இப்போ புஸ்ஸி ஆனந்தெல்லாம் வந்து ஏன் பொதுச் செயலராக போட்டிருக்காங்கன்னா, he is the controller. அவருக்கு கீழே தான் வந்து இந்த மாவட்ட செயலராக இருக்கிறாங்க. அந்த கட்சியில் நீங்கள் எந்த போஸ்டிங் வாங்கினாலும் புஸ்ஸி ஆனந்தர் வந்து பார்க்காம போஸ்டிங் வந்து வாங்க முடியாது. அவர் தான் எல்லா போஸ்டிங் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நபர். நம்ம வந்து அவர் குறை சொல்லல, ஏன்னு கேட்டால் அவர் தான் விஜயோட காலம் முழுக்க வந்து இருந்திருக்காரு. சரி, விஜய் அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவரை வந்து இவர் வந்து பொதுச் செயலர் ஆயிருக்காருன்னா எனக்கு அதிலே உடன்பாடு கிடையாது. திரு எம்ஜிஆர் அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவராக ஒருத்தர் இருந்தார். நான் சொல்றது திரு எம்ஜிஆர், ஐ மீன் மதுரை நினைக்கிறவர். அந்த ரசிகர் மன்ற தலைவரை திரு எம்ஜிஆர் பொதுச் செயலர் ஆக்கல. ஏன்னு கேட்டா சினிமா என்பது வேற, அரசியல் என்பது வேற.
அரசியல் என்பது வேற.
அரசியல்ல யாரை பொதுச் செயலர் ஆக்குவாங்கன்னா அரசியல் அனுபவம், முதிர்ச்சி, சமூகத்தை குறித்த பார்வை. இப்போ நீங்க புஸ்ஸி ஆனந்த் அவர்கிட்ட கூப்பிட்டு, ஐயா எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கு வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்களா 10%, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டால் அவருக்கு வந்து அப்படி ஒரு வேளை வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாருன்னா நம்ம சொல்லலாம், ஏழையாக இருக்கிறவங்க பணத்தில் பணம் வச்சு இல்லாதவங்களாம் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவர் மனசில் ஓ பணம் இல்லாதவங்க இடஒதுக்கீடு கொடுக்குறது சரிதான் போல, கரெக்ட் தான் சொல்லுவார்.
இடஒதுக்கீடு என்பது பொருளாதார ரீதியாக கொடுக்கக்கூடாதுன்றதே அவருக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுடைய கான்செப்டில் அதுக்குள்ளே வரவே இல்லை. ஸோ இப்படியான கூட்டத்தில் ஒரு நபர் தான் லெஃப்ட் பாண்டி. அந்த லெஃப்ட் பாண்டியோட தூண்டுதல் தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, அவர் மேல தான் வழக்கும் பதிவு பண்ணிருக்காங்க. ஏன்னா ஒரு வழக்கு பதிவு பண்றாங்கன்னா எடுத்த உடனே போலீஸ் வழக்கு பதிவு பண்ணாது, குறைந்தபட்சம் அதற்கான முகாந்திரம் வேணும். ஒரு வழக்கறிஞராக சொல்லணும் அப்படின்னா முகாந்திரம் இல்லாமல் நீங்கள் வழக்கு பதிவு பண்ண முடியாது. எடுத்த உடனே போன உடனே சார் நான் ரோட்டில் போயிருந்தேன் சார், என்னை இந்த ஆள் அடிச்சான் சார், அந்த ஆள் அடிக்க சொன்னான் சார், சொன்னா வாப்பா சொல்லிட்டா ஓகே சுப்பிரமணியம் அடிச்சாரு, மாணிக்கம் தான் அடிக்க சொன்னாருன்னு போட மாட்டாங்க. ஓரளவு விசாரிப்பாங்க, விசாரிச்சு தான் வழக்கு போடுவாங்க. அப்போ வழக்கு பதிவில் குறைந்தபட்ச விசாரணையில் இது லெஃப்ட் பாண்டி அவரோட தூண்டுதலால் நடந்திருக்கு அப்படின்றது அவங்க யூகம். அதனால வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் சேலஞ்ச் பண்ணிக்கங்க, சேலஞ்ச் பண்ணிக்காம போங்க.
ம்
தலைமறைவில் இருக்கார் அவர். அவர் ஒன்றும் தூக்கி இதில் தூக்கி ஒன்று குண்ட சட்டத்தில் ஒன்றும் போட்டு போடுறது கிடையாது இதுக்கெல்லாம் போயிட்டு. ஆனால் இது போன்ற ரகளைகள் செய்யக்கூடியது ஒரு பொது இடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான கூச்சல் இடக்கூடியது. முதல்ல இந்த விசில் அடிக்கிறதை நிறுத்தணும். இவனுங்க ரொம்ப அராஜகம் பண்ணுறானுங்க, எங்கே பார்த்தாலும் விசில் அடிச்சுட்டு இருக்கானுங்க. ஒரு பொதுக்குழு கூட்டம் அப்படின்னா உன் சின்னத்தை உனக்கு பரப்புறதுக்கு உரிமை இருக்கு, உன் சின்னத்தை உனக்கு காட்டுறதுக்கு வந்து உரிமை இருக்கு. அதை அந்த விசில் அடித்து பொது இறைச்சி ஏற்படுத்துறதுக்கான உரிமை உனக்கு கிடையாது. நான் இன்னொன்று சொல்றேன், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சின்னம் பார்த்தீங்கன்னா சுத்தி அரிவாள்.
ம்
ஒவ்வொருத்தரும் கையில் அரிவாள் எடுத்துட்டு போனால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க நீங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
நான் இன்னொன்று யோசிச்சு பார்த்தேன், ஒரு வேளை வந்து விஜயுடைய கட்சிக்கு வந்து அரிவாள் சின்னம் கொடுத்திருந்தா இவனுக்கு என்னென்ன பண்ணிருப்பானுங்க பாருங்க. ஏற்கனவே இந்த விசிலை வச்சு ரொம்ப நாசனம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இது வந்து ரொம்ப தப்பு. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்தி சின்னம் கொடுத்தாங்க.
ம்
ஊர் ஊரா போய் மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு இருந்தாங்க அவங்க. அது ரொம்ப தவறான விஷயம், அதை இவங்க திருத்திக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இது போன்ற அரசியல் அராஜகம்னு சொல்றதா இல்லை அரசியல் அசிங்கம்னு சொல்றதா தெரியல, இந்த மாதிரி செய்யறதெல்லாம் தடுக்கணும். நீங்க ஒரு நாளும் நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி அராஜக செயல்பாடுகள்லாம் செய்ய மாட்டாங்க. கருத்தியல் ரீதியாக எவ்வளோ வேணா பேசுவாங்க, ஆனா இந்த மாதிரி வந்து இறங்கி அடிக்கிறது மறிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண மாட்டாங்க. திரு விஜய் அவர்கள் இதெல்லாம் ஒழுங்குபடுத்தணும். உண்மையாவே அவங்க பின்னாடி வந்து இவர்களை விட நல்ல முற்போக்கான இளைஞர்களும் உங்க கூட இருக்கலாம். ஆனா வெளியில தெரியுது இவங்களா தான் இருக்கிறாங்க. அதனால திரு விஜய் அவர்கள் இவர்களெல்லாம் ஒழுங்குபடுத்தணும் தான் சொல்ல விரும்புவது.
ஆனா விஜய் எத்தனை வாட்டி சொன்னாலுமே மக்கள் கேட்கவே மாட்டேங்கிறாங்களே.
இல்லை, விஜய் என்ன சொன்னாரு, என்ன தம்மா சொன்னாரு? மரத்திலிருந்து இறங்கு, இறங்குனாதான் நான் உனக்கு முத்தம் கொடுப்பேன்.
முத்தம் கொடுப்ப,
அப்போ பார்க்கக்கூடிய இன்னொருத்தனுக்கு,
அதுவுமே சினிமா மாதிரி தானே தெரியுது.
ஆமா நான் என்ன சொல்றேன், இதை பார்க்கக்கூடிய இன்னொருத்தன் என்ன நினைப்பாங்க, ஓ அப்ப நம்மளும் மரத்து மேல ஏறினா தலைவர் நமக்கும் முத்தம் கொடுப்பாரு.
முத்தம் கொடுப்பாரு.
இது வந்து நல்ல ஒரு கான்செப்ட் நினைக்கிறீங்களா நீங்க?
ம்
என்னது டேய் இறங்கடா தப்பு, மேலே ஏறக்கூடாது சொல்றது வேற, நீ இறங்கினாதான் அவன் முத்தம் கொடுப்பான் அப்படின்னா அது என்ன சினிமா பாணி தானே, அது இதுவே தவறு, இந்த வழிகாட்டுதலே தவறு அப்படின்றத சொல்லக்கூடியங்க.
ம்.
டிவிகேல இருந்து விமர்சனம் பண்ணா கொள்கை தலைவர்கள் இருந்து விமர்சனம் பண்ணலாம். ஸோ அது விமர்சனம் பண்ணுறதுல இப்போ நேரம் கிடையாது, அதுக்கான கண்டென்ட்டும் இது கிடையாது, சரிங்களா? அதனால வந்து திரு விஜய் அவர்கள் வந்து இதை திருத்தணும், மாற்றணும். ஏன்னா இப்போ தொடங்கி இருக்குது. மார்ச் ஏப்ரல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் களம் சூடு பிடிக்கும், நிறைய கூட்டங்கள் நடக்கும். அப்போ இவங்களை வந்து ஒழுங்குபடுத்தாமல் அவ்வளோ கூட்டங்கள் போட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் பார்த்தீங்கன்னா கூட்டம் போட முடியாது. அந்த அளவுக்கு டிவிக்கு போயிட்டு ஒரே ரகலை பண்ணி ஒரே ராவடி பண்ணுவாங்க. இந்த ஒரு வழக்குக்கே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பயந்து போய் அமைதியாக இருப்பாங்க நம்புறேன். திரு விஜய் அவர்கள் இது வந்து இதை பார்க்கணுன்றதான் சொல்லக்கூடியது.